ஆயுள் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க சிவ வழிபாடு. சில பேர் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதே இருக்காது. என்னதான் கடினமாக உழைத்து முயற்சி செய்தாலும் தோல்விதான் கடைசியில் மிஞ்சும். சக்தி வாய்ந்த ஒரு ஐந்தெழுத்து மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னால் உங்கள் தலையெழுத்து மாறும், புலம்பல்கள் மாறும், வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஆயுள் முழுதும் நல்லது நடக்க சிவ வழிபாடு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மறைந்திருப்பது பஞ்சபூத தத்துவம். பஞ்சபூதங்கள் இல்லாமல் இந்த உடல் இயங்காது, இந்த உலகமும் இயங்காது. இந்த பஞ்சபூதத்தை தன்னகத்தை அடக்கி வைத்திருக்கும் கடவுள் சிவபெருமான். சிவபெருமானின் பாதங்களை பற்றி கொண்டால் எவ்வளவு பெரிய கர்ம வினையும் நீங்கும், எவ்வளவு பெரிய கஷ்டங்களும் நீங்கும். சிவன் கோவிலில் அமர்ந்து நமசிவாய என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லையென்றால் சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பம். இரண்டு மந்திரத்தையும் சேர்த்து சொன்னாலும் தவறு கிடையாது. சிவன் கோவிலில் அமர்ந்து கண்களை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி எல்லாம் சிவமயம் என்ற நம்பிக்கைக்குள் நீங்கள் சென்று பிறகு இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது உங்களுடைய புலம்பல்கள் நீங்கும். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு சிவபெருமானை மனதில் நினைத்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். நம்பிக்கை இல்லாமல் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் எந்த ஒரு பயனும் கிடையாது. அந்த இறைவனே கதி என்று எல்லா பிரச்சனைகளையும் இறைவனின் பாதங்களில் போட்டுவிட்டு வாழ்க்கையில் இனி நடப்பது நடக்கட்டும், நீதான் என் வாழ்க்கையை பார்த்து கொள்ள வேண்டும் என்று சரணாகதி அடைந்து இந்த மந்திரத்தை சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.